ஓம் நமச்சிவாய. சிவனுடைய விரதங்களிலே அதிஉன்னதமாக போற்றப்படுகின்ற மகா சிவராத்திரியிலே விரத அனுஷ்டானத்திலே இருந்து இறை வழிபாடுகின்ற அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொண்டு, இந்த சிவனுடைய விரதங்களிலே இந்த மகா சிவராத்திரி 4 ஜாமங்கள் வகுத்து கொள்வார்கள். 4 ஜாம பூஜைகள் என்று அபிஷேகங்கள், ஆராதனைகள், பிரார்த்தனைகள் நடைபெறும். அவ்வாறு இந்த 4 ஜாமங்களாக வகுக்கப்படுவது எதன் அடிப்படையிலே இந்த 4 ஜாமங்கள் வகுக்கப்படுவது, இது ஒவ்வொரு சைவ தமிழ் மக்களும் அறிந்திருக்க வேண்டும். இப்போ ஜாமம் என்கின்ற பொழுது நமக்கு பல இடங்களிலே புரியாமல் 5 மணியிலிருந்து 7 மணி வரையிலே முதலாம் சாம பூசை என்று பத்திரிகை போட்டிருப்பார்கள். 5 மணிக்கு சாமம் கிடையாது, சூரியன் மறையவே இல்லை. சூரியன் மறைந்த பின்புதான் அந்த காலங்கள் ஜாமம் பிரிக்கப்படுவது. எனவே இந்த ஜாமங்களை எதன் அடிப்படையில் நாம் பிரிக்கிறோம்? பொதுவாக ஒரு நாள் என்பது 60 நாழிகை கொண்டது. அந்த 60 நாழிகை என்பது 24 மணி நேரம் ஒரு நாள். இது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இந்த 60 நாழிகை பகல் பொழுது 30 நாழிகை 12 மணி நேரம், ராப்பொழுது 30 நாழிகை 12 மணி நேரம். இந்த ராப்பொழுது 30 நாழிகையை நான்காக வகுப்பது 7.5 நாழிகை ஒரு ஜாமம். 7.5 நாழிகை கொண்டது ஒரு ஜாமம். 7.5 நாழிகை என்பது 3 மணி நேரம், 2.5 நாழிகை ஒரு மணித்தியாலம். எனவே 7.5 நாழிகை என்ற பொழுது 3 மணித்தியாலம். எனவே சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை உதிக்கின்ற வரையில் உள்ள காலம்தான் ராப்பொழுது என்பது. எனவே அந்த 6 மணிக்கு பின்பு 7 மணி, 8 மணி, 9 மணி வரையிலே முதலாம் சாம பூசை. அடுத்து 7.5 நாழிகையில் 3 மணி நேரம் 10 மணி, 11 மணி, 12 மணி இரண்டாம் ஜாம பூஜை, லிங்கோற்பவ கால பூஜை 12 மணிக்கு. 11 மணி 47 நிமிஷத்துலேருந்து 12 மணி 37 நிமிஷம் வரையில் இந்த லிங்கோத்பவ காலம். அதன் பின்பு 1 மணி, 2 மணி, 3 மணி மூன்றாம் கால பூஜை. 4 மணி, 5 மணி, 6 மணி அடுத்த 7.5 நாழிகை நான்காம் ஜாம பூஜை என்று இந்த ஜாமங்களை வகுத்தார்கள். அவ்வாறு 4 யாமத்திலே இரண்டாவது ஜாமம் லிங்கோர்பவ காலம் நள்ளிரவு வரும். மூன்றாம் சாமம் நள்ளிரவிலே வராது. நான்காக வகுக்கப்படுகின்ற பொழுது இரண்டாம் ஜாமம்தான் நள்ளிரவிலே வரக்கூடியது என்ற சிந்தனை ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். நாம் இந்த இரண்டாம் ஜாமமாகிய லிங்கோத்பவ காலம் நள்ளிரவு 12 மணி வரையில் கண்விழித்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.